மேஷ ராசி நேயர்களே, ஏழாம் இடமாகிய களத்திரஸ்தானத்தில் உள்ள சுக்கிரன் தவிர சூரியன், புதன், குரு, செவ்வாய், சனி ஆகிய கிரகங்கள் சிறப்பான இடத்தில் அமைந்துள்ளன. ஆறாம் தேதி மாலை முதல் ஏழு மற்றும் எட்டு ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டமம் சற்று மெதுவாக செயல்படுவது நல்லது. அவ்வப்போது சிறு சிறு தடைகள் வந்தாலும் இந்த வாரம் உங்களுக்கு தேவையான அனைத்தும் கிடைக்கும். தடைகள் அனைத்தும் விலகும். தொழிலில் முன்னேற்றம், வருவாய் கூடும். தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரிக்கும். திருமணம் போன்ற நிகழ்வுகள் கைகூடி வரும். விவசாயிகள், மாணவர்கள் ஆகியோருக்கு மிகவும் சிறப்பான வாரம். பெண்களுக்கு சிறப்பான பாராட்டுதல்கள் கிடைக்கும். ஆறு, ஏழு, பத்து ஆகிய தேதிகள் உங்களுக்கு அதிர்ஷ்டகரமானவை. விநாயகர் வழிபாடு வாரம் துவக்கத்தில் ஏற்படும் தடைகளை தவிர்க்க உதவும். மொத்தத்தில சந்திராஷ்டமம் தவிர மற்ற நாட்கள் அனைவருக்கும் சிறப்பாக அமையும். ரிஷபராசி நேயர்களே, புதனும் சுக்கிரனும் ஆறாம் இடத்தில் அமர்வது மிகவும் சிறப்பு. இந்த வாரம் தூக்கத்திலேயே நல்ல மகிழ்ச்சியான செய்தி வந்து சேரும். எதிர்ப்புகள் விலகிச் செல்லும். பண வருவாய் ஏற்படும். நட்பு மற்றும் உறவுகளின் மூலம் அனுகூலம் கிடைக்கும். தொழிலில் நல்ல முன்னேற்றம் உண்டாகும். சுப விருந்துகளில் கலந்து கொள்ள நேரிடும். மனைவி, குழந்தை இவர்களால் மகிழ்ச்சி ஏற்படும். புதிய வாகனங்கள் வாங்கும் யோகம் உண்டு. பயணங்களால் வெற்றி உண்டாகும். குடும்பத்தில் மகிழ்ச்சி பொங்கும். எட்டாம் தேதி மாலை ஒன்பது பத்து ஆகிய தேதிகளில் சந்திராஷ்டமம் உள்ளதால் கவனமாக செயல்படுவது நல்லது. பணியிடங்களில் நல்ல கௌரவம் உண்டாகும். பதவி உயர்வு, பணியினை மாற்றம் போன்ற நீண்டகால எதிர்பார்ப்புகள் நிறைவேறும் சூழல் உருவாகும். இந்த வாரம் ஆறு, ஏழு, எட்டு, பன்னிரண்டு ஆகிய தேதிகள் மிகவும் அதிர்ஷ்டகரமானவை. லட்சுமி நரசிம்ம சகஸ்ரநாமம் கேட்பது சிறப்பு தரும். எதிரிகளை கண்டறிந்து வெல்வீர்கள். இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் சிறப்பான வாரமாக அமையும். மிதுனராசி நேயர்களே, இந்த வாரம் உடலில் இருந்த நோய்கள், வலிகள் போன்ற பிரச்சனைகள் தீரும். மாணவர்களின் கல்வி மேம்படும். நிலம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு நீண்ட காலமாக இருந்து வந்த தடை நீங்கி நல்ல தீர்வு கிடைக்கும். எதிரிகளின் தொந்தரவு நீங்கும். மனைவி, குழந்தைகளால் மகிழ்ச்சி ஏற்படும். பணவரவு உண்டாகும். ஆனால் அதனுடன் சிறிது தடைகள் மற்றும் சஞ்சலங்களும் இருக்கலாம். இளைஞர்கள் மற்றும் தொழில் முனைவோருக்கு புதிய தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். வார இறுதியில் சந்திராஷ்டமம் உள்ளது. எனவே முக்கிய காரியங்களை தவிர்க்க வேண்டும். சிறிது எச்சரிக்கையாக செயல்படுவது நல்லது. லக்னாதிபதி ஆகிய புதனும் ஐந்தாம் அதிபதியான சுக்கிரனும் உங்களுக்கு சாதகமாக உள்ள கிரகங்கள். இந்த வாரம் ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது, பத்து தேதிகள் அதிர்ஷ்டகரமானவை. முக்கிய நிகழ்வுகளை இத்தகைய தேதிகளில் நடத்தலாம். குரு பகவான் வழிபாடு சிறந்த ஏற்றத்தை தரும். மொத்தத்தில இந்த வாரம் உங்களுக்கு மிகவும் சிறப்பாகவும் அதிர்ஷ்டகரமாகவும் இருக்கும்.
கடகராசி நேயர்களே, வாரத்துவக்கத்தில் எதிலும் ஆர்வமில்லாத குறிக்கோளற்ற மனநிலை தோன்றும். அதன்பின் நல்ல மகிழ்ச்சியும் பண வருவாயும் உண்டாகும். எதிர்ப்புகள் விலகிச் செல்லும். புதிய நட்புகள், உறவினர்களின் உதவிகள் கிடைக்கும். தொழிலில் சிறப்பான முன்னேற்றம் உண்டாகும். புதிய வாய்ப்புகள் உருவாகும். குடும்பத்தில் உள்ள அனைவராலும் மகிழ்ச்சி ஏற்படும். பயணங்களில் வெற்றி பெறுவீர்கள். தொழில் புரிபவர்கள், பெண்கள், மாணவர்கள் ஆகியோருக்கு தடைகள் நீங்கி காரியங்கள் சிறப்பாக நடைபெறும். குரு பகவானுக்கு தீபமேற்றி வழிபடவும். திருச்செந்தூர் முருகன் வழிபாடு நோய்கள் மற்றும் தடைகளை வெல்ல உதவும். சூரியன், சுக்கிரன், குரு ஆகிய கிரகங்கள் இந்த வாரம் உங்களுக்கு சாதகமாக உள்ளன. உங்களுக்கு அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரண்டு. பொதுவாக இந்த வாரம் உங்களுக்கு சில சிரமங்கள் இருந்தாலும் மிகவும் சிறப்பான வாரமாக அமையும். சிம்மராசி நேயர்களே, இந்த வார தொடக்கத்தில் சந்திரனும் சுக்கிரனும் மூன்றாம் இடத்தில் இருப்பதால் பணவரவு ஏற்படும். கணவன் மனைவி அன்புடன் இருப்பார்கள். ஜாதகர் எடுத்த முயற்சிகளில் வெற்றி பெறுவார். பிறகு அவ்வப்போது சிறிது தடைகள் மற்றும் நம்பியவர்களால் ஏமாற்றங்கள் ஏற்படலாம். பெற்றோர் வழியில் பெருமை கிடைக்கும். சிலருக்கு வெளிநாடு செல்லும் வாய்ப்புகள் கிடைக்கும். அனைத்து காரியங்களையும் நிறைவேற்றும் வாரமாக இருக்கும். மாணவர்களின் கல்வி சிறப்பாக அமையும். செவ்வாய், புதன், சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக உள்ளன. இந்த வாரத்தில் அதிர்ஷ்டகரமான நாட்கள் ஆறு, ஏழு, பத்து. தொழில் புரிபவர்கள் மற்றும் விவசாயிகள் சிறிது கவனமாக செயல்பட வேண்டும். இந்த வாரம் பிறரை சார்ந்திருக்காமல் செய்யும் வேலைகள் சிறப்பாக அமையும். சனிக்கிழமையில் பைரவர் வழிபாடு செய்யவும். மொத்தத்தில் இந்த வாரம் அவ்வப்போது சிறிது தடங்கல் மற்றும் ஏமாற்றங்கள் இருந்தாலும், முக்கிய நிகழ்வுகள் சிறிது தாமதமானாலும் இறுதியில் நடந்தேறும் சிறப்பான வாரமாக அமையும். கன்னிராசி நேயர்களே, வார ஆரம்பத்தில் சிறிது பொருள் விரயம், கௌரவம், மதிப்பு போன்றவற்றில் குறைபாடு, காரியங்களில் தடைகள், வீட்டு செலவுகள் அதிகரிக்கும். பிறகு பணவரவு, குடும்பத்தில் ஒற்றுமை, எடுத்த முயற்சிகளில் வெற்றி, பயணங்களால் நன்மை, இளைய சகோதரர்களால் அனுகூலம் கிடைக்கும். பெற்றோர்களால் ஆதரவு கிடைக்கும். பெண்களுக்கு எடுத்த காரியங்கள் தடையின்றி நடைபெறும். திடீர் வருவாய் ஏற்படும். புதிய நகைகள் மற்றும் ஆடைகள் வாங்கும் வாய்ப்பு கிடைக்கும். மாணவர்கள் மற்றும் தொழில் முனைவோருக்கு ஏற்பட்ட தடைகள் நீங்கி சாதகமாக அமையும். ஆரோக்கியத்தில் சிறிது கவனம் செலுத்த வேண்டும். குருவின் ஐந்தாம் பார்வை ராசிக்கு சாதகமாக இருப்பதும் இரண்டாம் இடத்தில் உள்ள சுக்கிரனும் சிறப்பான நிகழ்வுகளை தரும். இந்த வாரம் ஏழு, எட்டு ஆகிய நாட்கள் மிகவும் அதிர்ஷ்டகரமானவை. நெய் தீபம் ஏற்றி கந்த சஷ்டி கவசம் கேட்பது சிறந்த நன்மையை தரும். மொத்தத்தில் இந்த வாரம் அதிர்ஷ்டகரமாக அமையும்.
துலாம் ராசி நேயர்களே, உங்கள் ராசி அதிபதி சொந்த வீட்டிலேயே இருப்பது சிறப்பான அனுகூலங்களை தரும். அதாவது ஜாதகருக்கு நல்ல மகிழ்ச்சி, உணவு, உடை போன்ற அடிப்படை தேவைகள் அனைத்தும் கிடைக்கும். பணவரவு, கணவன் மனைவி இடையே சிறப்பான அன்பு, எடுத்த முயற்சிகளில் வெற்றி ஆகியவை அமையும். தொழில் புரிபவர்கள், விவசாயிகள் போன்றவர்களுக்கு நல்ல வருமானம் கிடைக்கும். பணிபுரிபவர்களுக்கு பணி உயர்வு, பணியிட மாற்றம் போன்றவை கிடைக்கும். கலைஞர்கள் தங்கள் திறமைகளை சிறப்பாக வெளிப்படுத்தி பாராட்டுக்களையும் பதவிகளையும் பெறுவார்கள். பிறரிடம் எதிர்பார்க்கும் உதவிகள் தாமதமாக கிடைக்கலாம். எனவே பக்குவமாக செயல்பட்டு காரியங்களை நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். ஆறு, ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய தேதிகள் அதிர்ஷ்டகரமானவை. நரசிம்மர் வழிபாடு தடைகளை நீக்கி காரியங்களை சிறப்பாக செய்ய உதவும். மொத்தத்தில் இந்த வாரம் ஜாதகருக்கு சிறப்பாகவும் அதிர்ஷ்டகரமாகவும் அமையும். விருச்சிக ராசி நேயர்களே, வாரத் துவக்கத்தில் சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படலாம். பெரிதாக செலவுகளும் உண்டாகும். விட்டுக் கொடுத்து செல்வது நல்லது. திங்கள் மற்றும் செவ்வாய் நாட்கள் ஜாதகருக்கு அதிர்ஷ்டகரமான நாட்களாக இருக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சி, பணவரவு, எடுத்த காரியங்களில் வெற்றி ஆகியவை கிடைக்கும். சுப நிகழ்ச்சிகள் குடும்பத்தில் நடைபெறும் வாய்ப்பு அமையும். பூர்வீகம் மற்றும் சொத்து தொடர்பான பிரச்சனைகள் உங்களுக்கு சாதகமாக அமைந்து தீர்வு கிடைக்கும். பெண்கள், விவசாயிகள், குழந்தைகள் ஆகியோருக்கு இந்த வாரம் மகிழ்ச்சிகரமாக அமையும். தொழிலாளர்கள் சிறந்த பாராட்டுகளையும் பரிசுகளையும் பெறுவர். சுப விரயங்கள் கூடும். ஏழாம் பார்வையில் குரு உங்கள் ராசியை பார்ப்பதால் சிறப்பான பலன்கள் கிடைக்கும். வெள்ளிக்கிழமையில் முருகன் வழிபாடு செய்யுங்கள். ஆறு, ஏழு, எட்டு, பன்னிரண்டு ஆகிய தேதிகள் அதிர்ஷ்டகரமானவை. மொத்தத்திலே இந்த வாரம் அதிர்ஷ்டகரமான முக்கிய குடும்ப நிகழ்வுகள் நடைபெறும் வாரமாக அமையும். தனுசு ராசி நேயர்களே, வாரத் துவக்கத்தில் நல்ல லாபமும் வெற்றியும் உண்டாகும். நண்பர்களின் சந்திப்பும் உதவியும் கிடைக்கும். நல்ல செய்திகள் வந்து சேரும். எதிர்கால நலனுக்காக புதிய திட்டங்கள் தோன்றும். செல்லும் இடங்களில் சிறப்பான அனுபவங்கள் கிடைக்கும். பிறகு சிறு சிறு செலவுகள், தொலைத்தொடர்புகளால் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். உங்கள் ஜாதகத்தில் சந்திரனுடன் தீய கிரகங்கள் இணைவதைப் பொறுத்து பலனில் மாற்றம் ஏற்படும். வார இறுதியில் மீண்டும் நல்ல மகிழ்ச்சியும் அதிர்ஷ்டமும் கிடைக்கும். இளைஞர்கள், பெண்கள், வெளிநாட்டில் வேலை செய்பவர்களுக்கு இந்த வாரம் சிறப்பாக அமையும். கல்வி மேம்படும். இந்த வாரம் ஆறு, ஒன்பது, பத்து, பதினொன்று ஆகிய தேதிகள் அதிர்ஷ்டகரமானவை. சுக்கிரன் மற்றும் புதன் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக உள்ளன. குரு பகவான் வழிபாடு அவ்வப்போது ஏற்படும் தடைகளை நீக்கி வெற்றி பெற உதவும். மொத்தத்தில இந்த வாரம் ஜாதகருக்கு சிறப்பாகவும் அதிர்ஷ்டகரமாகவும் அமையும்.
மகர ராசி நேயர்களே, இந்த வாரம் உங்களுக்கு தொழில் வளர்ச்சி உண்டாகும். புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும். உங்கள் நிர்வாக திறமை பளிச்சிடும். உயர் அதிகாரிகளின் பாராட்டுகள் கிடைக்கும். தன்னம்பிக்கையும் தைரியமும் அதிகரிக்கும். வருமானம் ஏற்படும் காரியங்களை செய்வீர்கள். இதனால் நல்ல லாபமும் வெற்றியும் உண்டாகும். நல்ல செய்திகள் வந்து சேரும். அனைத்து காரியங்களிலும் வெற்றி பெறுவீர்கள். மாணவர்கள், அரசியல்வாதிகள், பெண்கள் போன்ற அனைவருக்கும் இந்த வாரம் ஏற்றமான மிகுந்த வாரமாக இருக்கும். குருவின் பார்வையோடு பாக்கியஸ்தானத்தில் புதன், பத்தாம் இடத்தில் சுக்கிரன், ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் அமைந்திருப்பது மிகவும் சிறப்பான அமைப்பு. இந்த வாரம் ஆறு, ஏழு, எட்டு, பத்து, பதினொன்று ஆகிய தேதிகள் அதிர்ஷ்டகரமானவை. சனிக்கிழமையில் சனீஸ்வரர் வழிபாடு சிறப்பு தரும். மொத்தத்தில எல்லா வகையிலும் இந்த வாரம் மகர ராசிக்காரர்களுக்கு முழுமையான சிறப்பும் அதிர்ஷ்டமும் நிறைந்ததாக அமையும். கும்பராசி நேயர்களே, வார துவக்கத்தில் சந்திராஷ்டமம் காரணமாக அதிக உடல் உழைப்பு, கவலை போன்றவை ஏற்படலாம். ஆனால் மற்ற நாட்களில் தொழில் வளர்ச்சி, பாராட்டு, நல்ல லாபம், செய்யும் காரியங்களில் வெற்றி, நண்பர்களின் அனுபவம் போன்றவை உண்டாகும். சுக்கிரன் மற்றும் புதன் கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக உள்ளன. குடும்பத்தில் மகிழ்ச்சியும் ஆன்மீக பணிகள் நிகழும். அரசியல்வாதிகள், தொழில்துறையினர், மாணவர்கள் ஆகியோருக்கு இந்த வாரம் சிறப்பாக அமையும். புதிய வேலைகள், பதவி உயர்வுகள் போன்றவற்றை எதிர்பார்க்கலாம். பொருளாதாரம் சிறப்பாக இருக்கும். நினைத்த காரியங்கள் எளிதில் கைகூடும். ஏழு, எட்டு, ஒன்பது, பதினொன்று ஆகிய தேதிகள் அதிர்ஷ்டகரமானவை. சனி பகவான் வழிபாடு முன்னேற்றத்தை தரும். மொத்தத்தில் இந்த வாரம் தொழில், ஆன்மீகம், பொருளாதாரம், பணவரவு ஆகிய அனைத்து வகைகளிலும் சிறப்பான வாரமாக அமையும். மீனராசி நேயர்களே, வார துவக்கத்தில் சந்திராஷ்டமம் காரணமாக அவ்வப்போது சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படலாம். எட்டாம் இடத்தில் உள்ள சுக்கிரன் நல்ல பலன்களை தருவார். வீடு, வண்டி, வாகனம், ஆபரணச் சேர்க்கைகள் ஏற்படும். எந்த காரியத்திலும் இறங்கினாலும் வெற்றி பெறலாம். பெண்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான நிகழ்வுகள் நடைபெறும் வாய்ப்புகள் கைகூடும். தொழில் வளர்ச்சி கைகூடும். புதிய ஒப்பந்தங்கள், மேலதிகாரிகளின் பாராட்டுக்கள் கிடைக்கும். தன்னம்பிக்கை மற்றும் தைரியம் அதிகரிக்கும். ஆன்மீகம், அரசியல் போன்றவற்றில் ஈடுபாடு அதிகரிக்கும். வேலை தேடுபவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். கலை உலகத்தினருக்கு உரிய மதிப்பும் மரியாதையும் கிடைக்கும். ஒன்பது, பத்து, பன்னிரண்டு ஆகிய தேதிகள் அதிர்ஷ்டகரமானவை. விஜயலட்சுமி, கஜலட்சுமி போன்ற தெய்வங்களின் வழிபாடு சிறப்பை தரும். மொத்தத்தில இந்த வாரம் எடுத்த காரியங்களில் வெற்றி, மகிழ்ச்சி போன்றவற்றால் சிறப்பான வாரமாக அமையும்.